அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருவை பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தார் யூடியூப்பில், இந்த மாதிரி குரு இல்லாமல் உபதேசம் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. குரு இல்லாமல் பயிற்சி எடுத்துக்கிட்டனால வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இறந்துட்டாருன்னு சொல்லி யூடியூப்லாம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. அதனால் குரு இல்லாமல் பயிற்சி எடுத்துக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் கிடையாது தான் உண்மையிலேயும். அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வமாகவும் இருக்கலாம், மனுஷ ரூபத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குருவாகவும் இருக்கலாம். ஆனால் குரு வந்து இருக்கணும். ஏன் குரு இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடிய இறைத்தன்மை சார்ந்த பயிற்சி, தியான பயிற்சி, அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய நன்மை தீமை தெரிஞ்சவங்க தான் குருங்கிறவங்க. ஏன்னா ஒரு தியான பயிற்சி பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நடக்கும், தீமை நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ குண்டலினி சக்தி சார்ந்த பயிற்சி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயிற்சியை பண்ணும்போது குறிப்பிட்ட வயசு வந்து இருக்கணும். அந்த வயசுக்கு முன்னாடியே பண்ணியாச்சுன்னா, ஒரு வயசு பிள்ளைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா, சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு சீக்கிரமாகவே வயசுக்கு வந்துருவாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுடைய பருவ வயது ஒரு 14 வயதுக்கு 15 வயசுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி வயசு வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அவங்க பயிற்சி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து பலம். அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டா அவங்களோட வாழ்க்கையே வேறு மாதிரி மாறிடும். அப்போது ஒரு சில பயிற்சியை வந்து ஒரு சில நேரத்தில் பண்ணக்கூடாதுங்கிற கண்டிஷன்லாம் வந்து யாருக்கு தெரியும்னா குருவுக்கு தான் தெரியும். அப்போ யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ரகசியமெல்லாம் சில இதெல்லாம் இருக்கும். அதை வந்து புத்தி சுவாதீனமுள்ள மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து போய் அப்படியே வந்து அதை வந்து வெளிப்படுத்திடுவாங்க யார்கிட்டயாவது. வெளிப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அவங்க கேட்குறவங்க வந்து தவறான மனிதர்களாக இருந்தாங்கன்னா வேறு மாதிரி உபயோகப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனான்னு பரிசோதிக்க தெரிஞ்சவன் வந்து யாருன்னா குரு தான். அந்த குரு எல்லாருமே குருவிட்ட தான் படித்தாங்களா அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குருமாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குருவிட்ட படிக்காமல் அவங்க வந்து உள்ளுக்குள்ளே தேடுதல் பண்ணாங்க. தனக்குள்ளேயும் தன்னை தானே வந்து சோதனைக்கு உட்படுத்திக்கிட்டாங்க. ஆரம்ப குருமார்கள்லாம் சோதனைக்கு உட்படுத்தி அந்த சோதனைகளை வந்து ஆட்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு குருவாக வந்து சொல்லிக் கொடுக்குற தன்மைக்கு வருவாங்க. சரிங்களா? அதனால தான் குரு இல்லாத பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பால் அப்படிம்பாங்க. சரிங்களா? குரு தொட்டு கொடுக்காத எந்த விஷயமே வந்து பால், அதாவது வீணாக போயிடும். பால்னா நம்ம குடிக்கிற பால் கிடையாது, அந்த வீணாகிறதுக்கு தமிழ் ஒரு வார்த்தைக்கு இது பால்னு சொல்லிட்டு அப்படி பாலாயிரும் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதனால் குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மனிதர். எல்லாத்தையுமே நாமளே கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக வந்து இப்போ இருக்கக்கூடிய மனித குரு தான் உங்களுக்கு வேணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு சிவவாக்கியர் புக் எடுத்து படிக்கிறீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவவாக்கியரே வந்து நேரில் வந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு குரு. ஒரு அகத்தியர் புக் எடுத்து படிக்கிறீங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியுது அப்படின்னா அகத்தியர் தான் உங்களுக்கு குரு. இப்படி யாரெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்து உள்ளிருந்து உணர்த்துறாங்களோ அவங்க உங்களுக்கு குருவாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு உண்மை தன்மையை வந்து உணர்த்துனாங்க அப்படின்னா அவங்க தான் குரு. ஆனால் அந்த மாதிரி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சிவவாக்கியர் அகத்தியர் இப்படிலாம் இருக்கிறவங்களாம் கூட சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனித ரூபத்தில் இருக்க குருவை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இவங்க போய் பாரு அங்கே போய் பாருலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னவங்களா இருக்கிறாங்க. அப்படியே அவங்க தேடி வருவாங்க. அப்படி அவங்க தேடி வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருத்தன்மையை வந்து இருந்து உங்களுக்கு எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்கறதுக்கான தன்மையை வந்து கொண்டு வரக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான்.
ஸோ குருங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு இல்லாமல் எந்த ஒரு பயிற்சி நிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமைத்தன்மை அடையாது. அதனால் குரு வந்து நீங்கள் மனித ரூபத்தில் தான் தேடணும் அவசியம் இல்லை. நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னா சிவவாக்கியர் புக்கு அந்த மாதிரி ஞான சம்மந்தமான புக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த புக்கெல்லாம் படித்து உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சாலும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இவங்ககிட்ட தான் வந்து பயிற்சி எடுத்துக்கணும், அவங்ககிட்ட தான் வந்து பயிற்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? இப்படி குருங்கிறது ரொம்ப முக்கியங்கய்யா. குரு இல்லாத பண்ணக்கூடிய பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா இப்போ வந்து இந்த உபதேச பயிற்சிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நன்மை தீமை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்களாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போது எங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து இது இது மிஸ்டேக் ஆகும் அப்படின்னு தெளிவாக தெரியும். அப்படி தெளிவாக தெரியும் போது உங்களை நாங்கள் கைட் பண்ண முடியும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத கைட் பண்ண முடியும். ஆகவே குருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குரு இல்லாத பயிற்சியை வந்து யாரும் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். சரிங்களா? குரு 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 தான். குரு இல்லாமல் எந்த ஒரு சிஷியனும் ஒரு சிறந்த குருவாக மாற முடியாது. அதனால் குரு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல பதிவுகளை பேசுறதுக்காக உங்கள்கிட்ட என்றுமே தொடர்பு கொள்ளக்கூடிய உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh. நன்றி, வணக்கம். இப்பொழுது விடைபெறுகிறேன்.